நம்ம குழந்தைங்களுக்கு கலர் பால் விளையாட சொல்லித் தரலான்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட இருக்கிற கலர் பாலெல்லாம் எடுத்து நடுவில் ஒரு டயர் வச்சு அதுக்குள்ளே கலர் பாலெல்லாம் வச்சுட்டு ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஒவ்வொரு கலர் சொல்லி அந்த கலர் பாலை மட்டும் எடுத்து வைங்கன்னு சொல்லிட்டு நம்ம யோஜனாவை கூப்பிட்டு ரெட் கலர் பால் எடுத்துகிட்டு போய் வைக்க சொன்னோம். அதுக்கப்புறம் நம்ம சுஷாந்தை கூப்பிட்டு நீங்கள் போய் ப்ளூ கலர் பால் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிங்கன்னு சொல்லிட்டோம். அடுத்ததாக இருக்கிற பிரணிகாவை கூப்பிட்டு பிரணிகா போய் ஆரஞ்சு கலர் பால் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிங்கன்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம சித்தார்த்தை கூப்பிட்டு சித்தார்த் போய் எல்லோ கலர் பால் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம நசிதாவை கூப்பிட்டு நசிதா பிங்க் கலர் பால் எடுத்துகிட்டு போய் வச்சுக்கோங்கன்னு சொல்லியாச்சு. அப்புறம் நம்ம நித்யாவை கூப்பிட்டு நித்யா க்ரீன் கலர் பால் எடுத்துகிட்டு போய் வைங்கன்னு சொல்லியாச்சு. எல்லா குழந்தைங்களுமே ஒவ்வொரு கலர் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டாங்க. இப்போ நீங்கள் எந்த கலர் வச்சுருக்கீங்களோ அதே கலர் பாலும் மீதி இருக்கிற பாலும் எடுத்துக்கிட்டு வந்து உங்கள் தட்டில் வச்சுக்கோங்க. ரெடின்னு சொன்னதும் ஓடி போய் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்கன்னு சொன்னோம். சரின்னு எல்லாருமே தலையாட்டிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. குழந்தைங்க எல்லாம் ஓடி போய் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துடுவாங்கன்னு பார்த்தா ரெடின்னு சொன்னதும் யோஜனா, சுசாந்து, பிரணிகா எல்லாம் ஓடி போய் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம நசிதாவும் நித்யாவும் அப்படியே நின்றுட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நசிதாவும் நித்யாவும் போய் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் போகிறாங்க. நம்ம சித்தார்த் வந்து டக்குன்னு ஓடி போய் எல்லோ கலர் பால் எல்லாமே எடுத்துக்கிட்டு வந்து ஃபஸ்ட்டு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம யோஜனாஸ்ரீயும் ரெட் கலர் பால் எடுத்துகிட்டு வந்து ரெண்டாவதாக வச்சுட்டாங்க. சுசாந்த் மூணாவதாக, பிரணிகா நாலாவதாக வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நித்யாவும் நசிதாவும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்ததுனால நாலாவதாகவும் அஞ்சாவதாகவும் எடுத்துக்கிட்டு வந்து வச்சாங்க. எப்படியோ கரெக்டாக அந்தந்த கலர் எடுத்துகிட்டு வந்து வச்சாங்கன்னு பாராட்டியாச்சுங்க.